எரங்காட்டூர் ஆறு இது வந்து சத்தியமங்கலம் பக்கம் இருக்கிற குன்றி மலைப்பகுதிகளிலேருந்து உருவாகி வரக்கூடிய ஒரு ஆறு. போன வாரம் வீடியோ போட்டிருப்பேன், தோட்டன்கொம்பை கோயில். அந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற ஆறு தான் இது. அந்த கோயில் ஓரமாக இருக்கிற ஆறு குன்றி மலையில் உருவாகி அப்படியே மலை காடுகள் வழியாக வந்து இந்த தோட்டன்கொம்பை கோயில், அடுத்தது இந்த மாதேஸ்வரன் கோயில் கரையில், அது எல்லாமே இந்த ஆறு தான் இருக்கும். இது மாதேஸ்வரன் கோயில் அந்த கரை வருது இந்த ஆறு. இது ஒரு காட்டாறு தான். இது வந்து பவானி ஆறோட துணை ஆறு. இது குன்றி மலைப்பகுதிகளில் உருவாகி இந்த மலைக்காடுகள் வழியாக வந்து இந்த தொட்டன்கொம்பை ஏரியா அந்த சைடில் வரிசையாக வந்து இது வந்து பெருமுகை அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் அடசபாளையம் அப்படிங்கிற ஊரில் பவானி ஆற்றோட கலந்துருது. இது மாதேஸ்வரன் கோயில் போகிறதுக்கு முன்னாடி இந்த இடம் வந்து இந்த ஆற்றுல ஒரு தடுப்பணை மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த தடுப்பணையிலேருந்து இந்த ஆறு தண்ணி பிரிஞ்சு இந்த மதகு வழியாக தனியாக ஒரு ஓடையாக பிரிஞ்சு போகுது. இந்த பகுதியில் தான் சிறு தடுப்பணை மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல தடுத்து அந்த ஓடைக்கு வந்து தண்ணி திறந்து விட மதகு, அந்த தொட்டன்கொம்பை போகிறதுக்கான பாலம் இருக்குது. அந்த பாலத்தை தான் மதகு வச்சுருக்கு. குன்றிமலை பகுதிகளிலிருந்து வர ஒரு காட்டாறு தான் இது. இது என்ன ஓடை என்ன ஆறுன்னு சொல்லிட்டு கூகுள் மேப்பில் தேடும் போது தான் கிடச்சிது. கூகுள் மேப்பில் போட்டிருந்தாங்க எரங்காட்டூர் ஆறுன்னு சொல்லிட்டு. சரி, அது எங்கேருந்து வந்து இது வரைக்கும் கலக்குதுன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு தேடி பார்க்கும்போது இது குன்றி மலைகள்லேருந்து உருவாகி தொட்டன்கொம்பை அந்த மாதேஸ்வரன் கோயில் அந்த வழியாக வந்து பெருமுகை பக்கத்தில் இருக்கிற அடசபாளையம் அப்படிங்கிற பகுதியில் வந்து பவானி ஆற்றோடு கலந்துருது. பவானி ஆறோட துணை நதிகளில் இதுவும் ஒன்று. பேர் தெரிஞ்சுக்கிறதுக்காக கூகுள் மேப் செக் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சது எரங்காட்டூர் ஆறுன்னு சொல்லிட்டு மேப்பில் போட்டிருந்தது. ஆனால் சரியான பேர் தானா அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. கூகுள் மேப்பில் போட்டிருந்த டீட்டெயில்ஸ் வச்சு நான் சொல்கிறேன் எரங்காட்டூர் ஆறு அப்படின்னு. இந்த ஆற்றை பற்றி தெரிஞ்சவங்க இந்த பகுதியில் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், இந்த ஆற்றுக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கூகுள் மேப்பில் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த ஆறு வந்து எரங்காட்டூர் ஆறு அப்படின்னு தான் காமிச்சது.
செம ஆழம் அந்த இடத்துல, பயங்கரமான ஆழம்டாடி.